அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் இன்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, புனிதமிக்க ரமளான் மாதத்தினுடைய இரண்டாவது பத்தின் கடைசி நாள் சகரிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா தொடராக வரக்கூடிய சொற்பமான ரமலானின் நாட்களையும் அதை தொடர்ந்து வரக்கூடிய வருடத்தின் எல்லா நாட்களையும் நன்மை செய்யக்கூடிய நாட்களாக ஆக்கித்தர வேண்டும் என்று துவா செய்து, பெரியார்களே, அருமை தாய்மார்களே, மனிதர்களிடத்திலே மனித குணம் வர வேண்டும் என்பதற்கான பயிற்சியாகவே இந்த ரமளான் மாதம் வந்திருக்கிறது என்பதை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். மனித குழந்தைகளுக்கு மாத்திரமே நெறியூட்டல் இருக்கிறது, பண்பூட்டல் இருக்கிறது, வளர்த்தல் என்கிற தனி பாடமே இருக்கிறது. மிருக குழந்தைகளுக்கு, பூச்சிகளின் குழந்தைகளுக்கு, பறவைகளின் குழந்தைகளுக்கு அது மாதிரியான ஸ்பெஷல் தன்மைகள் எதுவும் சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. சொல்லப்போனால் சில பறவைகள் குறிப்பிட்ட காலம் வரையிலே கூடுகளில் வைத்து பாதுகாக்கிறது. சில மிருகங்கள் குறிப்பிட்ட காலம் வரையிலே தன்னோடு வைத்து தன்னுடைய குட்டிகளை பாதுகாக்கிறது. அந்த ஒரு சில நாட்கள் கூட அந்த குட்டிகள் தானாக எழுந்து நடமாடிக்கொண்டுதான் இருக்கும். ஆனால் பாதுகாப்பு உணர்வு வருகிற வரை தாயோடு ஒட்டி கொண்டிருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி எதிரிகளை எதிர்த்து நிற்பதற்கான வலிமை பிறப்பிலிருந்தே அதற்கு ஊட்டப்பட்டு விட்டது. உலகத்திற்கு அது வருகிற போதே அது மாதிரி உணர்வோடு தான் வருகிறது. சாதாரணமாக சொல்லுவார்கள், குயில் இருக்கிறது இல்லையா, இந்த குயில் அதற்கென்று தனியாக கூடு கிடையாது. எனவே தன்னுடைய முட்டைகளை காக்கையினுடைய கூட்டுக்குள் போட்டுவிட்டு அது போய்விடுமாம். காக்கை தன்னுடைய முட்டைகளோடு குயிலின் முட்டைகளையும் சேர்த்து அடை காக்கும். குறிப்பிட்ட காலத்திலே குயில் குஞ்சுகளும் காக்கை குஞ்சுகளும் வெளியே வர ஆரம்பிக்கும். இரண்டுமே சேர்ந்து ஒரே கூட்டிலே வாழ ஆரம்பிக்கும். ஆனால் வளர்ந்து லேசாக அது இனம் தெரிய ஆரம்பிக்கிற போது காக்கை குஞ்சுகளெல்லாம் நம் ஜாதி அல்லாத ஏதோ ஒரு ஜாதி நம் கூட்டுக்குள்ளே உட்கார்ந்திருக்கிறதே என்று சந்தேகப்பட்டு அந்த குயிலின் குஞ்சுகளை தாக்க ஆரம்பிக்குமாம். அந்த கூட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து குயில் குஞ்சுகள் காக்கை குஞ்சுகளோடு சண்டை போட்டுக்கொண்டே இருக்குமாம். காக்கை குஞ்சுகளோடு மாத்திரமல்ல, தாய் காக்கையோடு கூட சண்டை போட்டு காக்கைகளின் குஞ்சுகளுக்கு கிடைக்கக்கூடிய தாயின் உணவுகளை எல்லாம் குயில் குஞ்சுகள் போட்டி போட்டு பறித்து கொள்ளும் என்று பறவையியல் நிபுணர்கள் சொல்லுகிற போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. பிறந்த உடனேயே போராடக்கூடிய குணத்தை கூட்டுக்குள் இருந்து கொண்டே அந்த குஞ்சுகள் பெற்றுக்கொள்கிறது. அது மாதிரி சமீபத்திலே நிறைய வீடியோக்கள் வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைத்தளங்களிலே நடமாட ஆரம்பிக்கிறது. மிருகங்கள் எல்லாம் எப்படி குட்டி போடுகிறது என்பதை முன்னாளில் எல்லாம் ஆற அமர உட்கார்ந்து மணிக்கணக்கிலே டிஸ்கவரி சேனல்களிலே, நேஷனல் ஜியாகிரபிக் சேனல்களிலே பார்த்தது போக அந்த குறிப்பிட்ட சில வினாடிகளை மாத்திரம் தனியாக படம் பிடித்து வீடியோ கிளிப்பிங்குகளாக வெளியிடக்கூடிய தன்மை இப்போது அதிகமாக இருக்கிறது. ஒட்டகங்களாக இருந்தாலும் ஒட்டகச் சிவிங்கிகளாக இருந்தாலும் இன்னும் பல மிருகங்கள் குட்டி போடக்கூடிய நிலைகளை எல்லாம் ஒரு சில வினாடிகள் படம் பிடித்து அந்த கடைசி நிமிட போராட்டங்களை படம் பிடித்து அல்லது அதை எடிட் பண்ணி வெளியிடக்கூடியவர்கள் எல்லாம் சமீபத்திலே அதிகமாகி இருக்கிறார்கள். அது மாதிரியான வீடியோக்களை பார்க்கிற போது நமக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. ஒட்டகச் சிவிங்கி நின்று கொண்டே தன்னுடைய குட்டியை போடுகிறது. அந்த குட்டி தரையில் விழுந்த ஒரு சில வினாடிகளிலேயே எழுந்து நிற்க ஆரம்பித்து விடுகிறது. தாயின் மடியை தேட ஆரம்பித்து விடுகிறது. இப்படியே ஒவ்வொரு விலங்குகளும் பிறந்து கொஞ்ச நேரத்திலேயே தன்னுடைய வாழ்க்கையை தானே சந்திக்க தயாராகி விடுகிற நிகழ்ச்சிகளை எல்லாம் நாம் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறோம். மனித குழந்தைக்கு அப்படியெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் விலங்குகளிலே அல்லது பூச்சிகளிலே சில பிராணிகளை பார்க்கிறோம்.
பூச்சிகளுடைய உயிரியல் நிபுணர்கள் சொல்லுவார்கள், தேள் இருக்கிறது இல்லையா, தேள், அந்த தேள் பல குட்டிகளை போடுமாம். தேள்களின் தாய் பல குட்டிகளை போடும். குட்டி போட்ட உடனேயே தேள் குட்டிகள் எல்லாம் சில குட்டிகள் வேக வேகமாக ஓட ஆரம்பிக்கும். தேள் குட்டிகள் பிறந்த உடனேயே ஒரு குறிப்பிட்ட தூரம் ஓட ஆரம்பிக்கும். ஏனென்றால் அல்லாஹு தாலா அந்த தேள்கள் பிரசவித்து குழந்தைகளை பெறுகிற நேரத்திலே அதற்கு ஒரு கடுமையான பசியை கொடுக்கிறானாம். அவ்வளவு கொடுமையானது தேள் குட்டி போடுவதென்பது. அந்த தேள் குட்டி போட்ட உடனே அம்மாவுக்கு கடுமையான பசி எடுக்குமாம். அந்த பசி கொடுமையின் காரணமாக தான் போட்ட குட்டிகளிலேயே சிலதை எடுத்து சாப்பிட்டு விடுமாம். எனவே பிறந்த அடுத்த வினாடியே தாயிடமிருந்து ஓடிப்போய் காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய தன்மையை தேள் குட்டிகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அது மாதிரி காட்டு விலங்குகளிலே காண்டா மிருகம் இருக்கிறது இல்லையா, இந்த காண்டா மிருகத்தினுடைய நாக்குகள் கத்தியை போல் கூர்மையானவை. ஒரு தடவை அது நாக்கால் சுரண்டி மனிதனுடைய தோலை நக்கி விடுமேயானால் தோல் இருந்த இடத்தில் வெறும் சதைதான் இருக்கும். தோலோடு சேர்த்து காண்டா மிருகத்தின் வாய்க்குள் போய்விடும். மனிதனுடைய மென்மையான தோள்களை காண்டா மிருகத்தினுடைய நாக்கு ஈஸியாக உள்ளே இழுத்து கொள்ளும். ஆனால் காண்டா மிருகத்தினுடைய தோள்கள் அந்த சொரசொரப்பை, அந்த கூர்மையை, அந்த ரம்பத்தின் கூர்மையை தாங்கக்கூடிய வலிமை உடையவை. ஆனால் பிறந்தவுடனே அந்த வலிமை இருக்காது இல்லையா? எனவே காண்டாமிருகம் குட்டிகளை போட்ட உடனேயே குட்டிகள் எழுந்து ஓட ஆரம்பிக்குமாம். ஏனென்றால் இது குட்டிகளை எல்லாம் போட்டு முடித்த உடனே ஒவ்வொரு குட்டியையும் அன்போடு ஆதரவோடு நக்குவதற்காக தேடுமாம். ஒருவேளை அப்படி நக்கி விடுமேயானால் பிறந்த உடனே அதனுடைய மென்மையான தோள்கள் உதிர்ந்து விடும். அப்படியே சுத்தமாக காண்டாமிருக தாயின் வாய்க்குள்ளே போய்விடும் என்கிற காரணத்தினால் அல்லாஹு தாலா அந்த குட்டிகள் பிறந்த உடனேயே ஒரு அறிவிப்பை கொடுக்கிறான். உன்னுடைய தாய் உன்னை நக்க வருகிறாள், உன்னுடைய தோல் கட்டியாகிற வரையிலே காண்டா மிருகத்தினுடைய இயல்பான தோள்களாக சூரிய வெளிச்சம் பட்டோ அல்லது இயற்கையின் வாடை பட்டோ மாறுகிற வரையிலே உன் தாய் பக்கத்திலேயே நிற்காதே என்கிற உள்ளுணர்வை காண்டா மிருகத்தினுடைய அந்த குட்டிகளுக்கு கொடுக்கிறான். எனவே ஓடிப்போய் குறிப்பிட்ட நேரம் வரையிலே தனியாக நின்றுவிட்டு அதற்கு பிறகு தானாக தாயை தேடி வர ஆரம்பிக்கிறது. மிருகங்களாக இருந்தாலும் பறவைகளாக இருந்தாலும் பூச்சிகளாக இருந்தாலும் பிறந்த சில நிமிடங்களிலேயே தான் தானாக நிற்கிற ஒரு வலிமையை பெற்றுவிடுகிற தன்மையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். மனிதனுக்கு அப்படி அல்ல. மிருகங்களுக்கெல்லாம் நீங்கள் குழந்தையை சுமந்திருக்கும் போது இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்கிற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அவைகள் தானாக முட்டைகளில் தனியாக வளர்ந்து கொண்டிருக்கும் அல்லது வயிற்றிலே தானாக வாழ்ந்து கொண்டிருக்கும். இவை பாட்டுக்கு தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கும். ஆனால் மனித குழந்தையை சுமக்கிற போதுதான் இப்படித்தான் தாய் இருக்க வேண்டும் என்கிற கட்டுப்பாட்டை இஸ்லாம் மாத்திரமல்ல, இந்த உலகத்தினுடைய நல்ல நெறிகள் என்று எதுவாக இருந்தாலும் சரி அவைகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு தாய் என்பவள் குழந்தையை பெறுவதென்பது ஏதோ சடங்கு அல்ல அல்லது இயந்திரம் அல்ல. கல்யாணம் முடிச்சா குழந்தையை பெறணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எழுதப்படாத சட்டம் இருக்கிறது. மூணு மாசம் ஆன உடனேயே சில பைத்தியக்கார பெண்மணிகள் என்ன ஏதோ விசேஷம் உண்டான்னு கேட்கக்கூடிய அசிங்கம் எல்லாம் சமுதாயத்திலே இருக்கிறது. கல்யாணம் முடிச்ச உடனே குழந்தையை பெற்றே ஆக வேண்டும் என்கிற கட்டாயமும் இல்லை. அப்படி பெற்றால்தான் அவள் பெண் என்கிற அடையாளம் எதுவும் இல்லை. ஆனாலும் அந்த முட்டாள்தனம் வளர்ந்து விட்டது. இஸ்லாம் தெளிவாக சொல்லுகிறது, குழந்தையை கொடுக்கிறவன் அல்ல, அதை எப்போது கொடுக்க ஆரம்பிக்கிறானோ அன்றிலிருந்து தாவாமாக பேணி பாதுகாக்க வேண்டும். குழந்தை பெறுவதென்பது மிருகங்கள் குட்டி போடுவது மாதிரி அல்ல, மாற்றமாக அது ஒரு தியாகம், அது ஒரு வேள்வி. அந்த குழந்தையை சுமக்கிற போது இன்னொரு சமுதாயத்தை நீங்கள் சுமக்கிறீர்களே தவிர, இன்னொரு பரிணாமத்தை நீங்கள் சுமக்கிறீர்களே தவிர, இன்னொரு எதிர்காலத்தை நீங்கள் சுமக்கிறீர்களே தவிர வெறும் உயிரை நீங்கள் சுமக்கவில்லை. எனவேதான் தாய்மார்களுக்கு அற்புதமான சில வழிமுறைகளை இந்த உலகம் சொல்லி காட்டி இருக்கிறது. குழந்தையை சுமக்கிற தாய்மார்களை கணவன்மார்கள் எப்படி நடத்த வேண்டும் என்பதை ஒரே வரியிலே தமிழ் பழமொழி ஒன்று சொல்லும். ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானாக வளரும். நிறைய பேர் இதுக்கு எக்கச்சக்கமான வியாக்கியானம் சொன்னாலும் கூட சரியான அர்த்தம் என்னன்னு கேட்டா, மனைவி என்பவள் ஊரான் பிள்ளை.
நம்முடைய சகோதரிகள், நம்முடைய உடன் பிறந்தவர்கள், நம் வீட்டு பிள்ளைகள். ஆனால் நமக்கு மனைவியாக வாய்த்திருக்கிறவள் ஊரான் பிள்ளை, வேறு யாரோ பெற்ற பிள்ளைதான். அந்த பிள்ளை நம்முடைய பிள்ளையை சுமந்திருக்கிறாள். சுமந்திருக்கிற காலத்திலே அந்த ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால், சரியாக கவனித்துக் கொண்டால் அவள் வயிற்றிலே இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளை தானாக வளரும். இதுதான் அர்த்தம். மனைவியை குழந்தையை சுமந்திருக்கிற காலகட்டத்திலே அன்பாக ஆதரவாக பார்க்க வேண்டும். நல்ல நல்ல உணவுகளை கொடுக்க வேண்டும். கொஞ்சம் கூட கோபப்பட்டு விடக்கூடாது. நாம் கோபப்பட்டு பேசுகிற வார்த்தைகளின் மூலமாக அந்த தாயினுடைய மனம் சங்கடப்பட்டு விட்டால் அந்த சங்கடம் தாயை மாத்திரமல்ல, தாய் வயிற்றில் இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளையையும் பாதிக்கும். அவள் ஏதாவது இசகு பிசகான சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டாலோ நடவடிக்கைகளில் ஈடுபட்டு விட்டாலோ அது குழந்தையை பாதிக்கும். எனவே அந்த ஊரான் பிள்ளையை மிக ஜாக்கிரதையாக பார்த்து கொண்டால் தன்னுடைய பிள்ளையாகிய அவள் வயிற்றிலே வளரக்கூடிய குழந்தை தானாக வளரும். அதற்கு தனியாக எந்த கவனிப்பும் தேவையில்லை. தாய் சந்தோஷமாக இருந்தால்தான் அவள் வயிற்றிலே இருக்கக்கூடிய குழந்தை சந்தோஷமாக இருக்கும் என்கிற அர்த்தத்திலே பிறப்பிற்கு முன்னாலேயே ஒரு அற்புதமான வழிமுறையை தமிழர்கள் சொல்லி வைத்தார்கள். வயிற்றிலே குழந்தையை சுமந்திருக்கும் போது மோசமான பேச்சுக்களை பேசாதீர்கள், மோசமான பேச்சுக்களை கேட்காதீர்கள், மோசமான வாடைகளின் பக்கம் உங்களுடைய மூக்கை கொண்டு செல்லாதீர்கள். நாம் முதலிலிருந்து எவைகளை சொன்னோமோ, நோன்பு காலத்தில் மாத்திரமல்ல, குழந்தையை சுமந்திருக்கிற காலத்தில் கூட நீங்கள் மேற்கொள்ளாதீர்கள் என்பதற்காகவே தான் நோன்பு கூட உங்களுக்கு பின்னாளிலே வைத்துக் கொள்ளலாம் என்று தாய்மார்களுக்கு குழந்தையை சுமந்திருக்கிற அந்த நெருக்கடியான காலகட்டத்திலே விதி விலக்கும் அளிக்கப்பட்டிருக்கிறது. நோன்பு மாதிரியான ஒரு தவம் அது. குழந்தையை சுமந்திருக்கிற காலம் நோன்பு மாதிரியான தவம். எனவே அவற்றிலே மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று மனித குழந்தைக்கு மாத்திரம் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் மனித குழந்தைகளை பெற வேண்டியவர்கள். எனவே இதிலே ஜாக்கிரதையாக இருப்போம். குழந்தைகளை சுமந்திருக்கிற தாய்மார்களுக்கு நோன்பிலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருப்பதிலிருந்து மனித குழந்தையினுடைய முக்கியத்துவம் நமக்கு விளங்க வேண்டும். அல்லாஹ் விளங்க வைக்க வேண்டும். எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக.